நம்ம மூலக்கரைப்பட்டியில் இருக்கிற ஹோட்டலில், பழனியப்பா ஹோட்டலில் நைட்டு ஒரு பையன் பிறந்தநாள்னு நம்மகிட்ட சொல்லியிருந்தான். சரி, நம்ம பர்த்டே ட்ரீட் வச்சோன்னு சொல்லி நம்ம பழனியப்பா ஹோட்டலுக்கு போயாச்சு. அங்கே போக முன்னாடி நமக்கு முன்னாடியே நம்ம பர்த்டே பாய் பூரா இருக்கான். சரி, நம்மளும் போயாச்சு. இப்போ சிக்கன் ரைஸ் வேணுமா புரோட்டா வேணுமான்னு கேட்டான் நம்ம பர்த்டே பாய். சரி தம்பி, நம்ம புரோட்டா சாப்பிடலாம்னு சொல்லி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியே பிறந்தநாள்காரன் சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு இருக்கான். பர்த்டே பாய் நமக்கு என்ன, நமக்கு சாப்பாடு தான் முக்கியம் சொல்லி வாயில் போட்டு ஞங்கன்னு போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அவனும் ஒரு புடி பிடிச்சிட்டு இருக்கான். பக்கத்துல இருக்கவனும் அதுக்கு மேலே சாப்பிட்டுட்டு இருக்கான். நமக்கு 4 புரோட்டா ஒரு ஆம்லேட்டு, அது சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சு சொல்லி புரோட்டா நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். நமக்கு என்ன, பர்த்டேக்கு வந்தவனும் சும்மா நல்லா சாப்பிடுதுன்னு அவனும் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பாடுனா சும்மா சூப்பராக தான் இருக்குது. சின்ன கடையாக இருந்தாலும் நல்லா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. பிறந்த நாள்காரன் நல்லா சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கான். கூட வந்த எல்லாருமே நல்லா சாப்பிட்டாச்சு. இலையும் மூடியாச்சு. சரி, சாப்பிட்டுட்டு இலையும் போடுற இடத்துக்கு வந்து கை கழுவுறதுக்கு நேராக போய்கிட்டு தான் இருக்கோம். இலையை போடுற இடத்துக்கு நேராக நடந்து நானும் போய்கிட்டு தான் இருக்கேன். கையும் கழுவியாச்சு. கையை கழுவிட்டு சரி தம்பி நான் பே பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டான் பர்த்டே பாய். சாப்பிட்டுட்டு எல்லாருமே நல்லா வயிறார நல்லா சாப்பிட்டாச்சு. பர்த்டே பார்ட்டினா இப்படி தான் இருக்கணும்.